S three நேயர்களுக்கு வணக்கங்களுடன் நல்வாழ்த்துக்கள். மகாஜெயம் astro கோவை கந்தனடிமை மகரிஷி மந்திராச்சலம் சுவாமிகளின் பிறக்கவிருக்கின்ற krodhi வருட சிறப்பு பலன்கள். இந்த தமிழ் வருட பிறப்பு krodhi வருடத்தினுடைய இந்த வருடம் எப்படி இருக்கும், உலகத்திற்கு எப்படி இருக்கும், இந்தியாவிற்கு எப்படி இருக்கும், தமிழகத்திற்கு எப்படி இருக்கும், மக்கள் என்னவெல்லாம் அனுபவிக்கப் போகின்றார்கள் என்பதை இந்த சிறப்பு காணொளியின் வழியாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். நண்பர்களே, krodhi வருடம் பகை, பிரச்சனை, சண்டை சச்சரவு இது போன்ற ஒரு தவறான வார்த்தைகளை குறிப்பதுதான் இந்த krodhi என்ற வார்த்தை. ஆகையால் இந்த krodhi வருடத்தினுடைய அடிப்படை நிலையை நாம் யோசிக்கும் பொழுது உலகம் முழுவதும் அங்கங்கே பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், திருட்டு பயம், கொலை கொள்ளை இது போன்ற பெரிய பிரச்சனைகளைத்தான் இந்த krodhi வருடம் காட்டுகிறது. krodhi என்றாலே நாம் இதைத்தான் யோசிக்க வேண்டும். இந்த krodhi வருடம் எப்பொழுது பிறக்கிறது? ஒரு மனிதன் பிறந்தால் நாம் எப்படி ஒரு ஜாதகம் எடுக்கின்றோமோ அதுபோல இந்த தமிழ் வருட பிறப்பிற்கென்று ஒரு ஜாதகம் எடுக்கப்படுகிறோம். எப்பொழுது krodhi வருடம் பிறக்கிறது என்றால், சோபகிருது வருடத்தினுடைய பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடத்திற்கு krodhi வருடம் பிறக்கிறது. இதை எப்படி நாம் முடிவு செய்கிறோம் என்றால், சூரிய பகவான் அஸ்வினி நட்சத்திரத்திற்குள் நுழையும் பொழுது, அதாவது முதல் ராசியில் சூரிய பகவான் நுழையும் பொழுது அந்த வருடம் பிறக்கிறது. அதானே நம்ம சூரியன் எந்த மாதத்தில் இருக்கிறாரோ எந்த ராசியில் இருக்கிறாரோ அதை வைத்து நாம் மாசமாக பேசுகிறோம். மேசம் என்றால் சித்திரை, ரிஷபம் என்றால் வை வைகாசி, மிதுனம் என்றால் ஆனி, இப்படித்தான் நாம் முடிவு செய்கிறோம். அது மாதிரி சூரிய பகவான் சரியாக சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடத்திற்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்குள் பிரவேசித்து மேசராசியை அடைகிறார். அந்த நேரத்திற்குத்தான் krodhi வருடம் பிறக்கிறது. இந்த krodhi வருடம் இந்த வருடம் விருச்சக லக்னத்தில் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறது. விருச்சக லக்னம் பிறப்பு என்றாலே அவன் கஷ்டப்படுவதற்காகத்தான் பிறக்கிறான் என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக உணர்கிறோம். விருச்சகம் என்றாலே அவன் கஷ்டப்படுவதற்காகத்தான் என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக உணர்கிறோம்.
நமது பாரத பிரதமர் போற்றுதலுக்கும் உரிய மாண்புமிகு மோடி ஜி அவர்கள் என்றாலும் சரி, மிகப்பெரிய தொழிலதிபர்கள் என்றாலும் சரி, உலகத்தில் விருச்சகத்தில் பிறந்தவர்கள் பெரிய பணக்காரர்கள், பெரிய அரசியல் தலைவர்கள் இப்படித்தான் வாழ்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கலாம். அந்த வரிசையில் இந்த krodhi வருடம் விருச்சக லக்னத்தில் பிறந்திருப்பதால் மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கஷ்டங்களை தரப்போகிறது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இதற்கெல்லாம் மேலாக லக்னம் விருச்சகம், வருடம் பிறந்த ராசி மிருகசீரிட நட்சத்திரம் நான்காம் பாதம் மிதுன ராசி, ராசியும் லக்னமும் ஆறு எட்டு. இதையெல்லாம் விட லக்னம் செவ்வாயினுடைய வீடு, ராசி புதனுடைய வீடு. புதனுக்கும் செவ்வாய்க்கும் சேரவே சேராது. ஏன்னா செவ்வாய் கோபக்காரர், வேகமானவர், புதன் அறிவாளி, ஒருவருக்கொருவர் வேதகன். அதனால் இந்த வருடம் ராசியும் லக்னமும் சரியாக அமையவில்லை. இதை பார்க்கும்போது வேற எங்கோ ஒரு இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் கண்ணுக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. உண்மையை சொல்லப்போனால் krodhi வருடத்தில் நிறைய அரசியல்வாதிகள் சிறைக்கு போவாங்களான்னு தெரியுது. ரொம்ப ரொம்ப நல்ல தெல்ல தெளிவாக தெரியுது. நிறைய அரசியல்வாதிகள் சிறை செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தவறு செய்தவர்களுக்கு இதற்கு முன்னால் பத்து வருடங்களுக்கு முன்னால், ஐந்து வருடங்களுக்கு முன்னால், பல வருடங்களுக்கு முன்னால் தவறு செய்தவர்களுக்கு இந்த வருடம் தண்டனை உறுதி என்பதை தெல்ல தெளிவாக்குகிறது. எப்படி என்றால், krodhi வருடத்தினுடைய ராஜா செவ்வாய், எதற்கும் துணிந்தவன் தான் செவ்வாய். ராஜா யாருங்க krodhi வருடத்திற்கு? செவ்வாய். மந்திரி யாருன்னு கேட்டிங்கன்னா நியாயஸ்தர், தவறு செய்பவர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய நீதிமான் சனீஸ்வர பகவான். ராஜாவாக செவ்வாயும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் இந்த krodhi வருடத்தில் பயணிக்கிறார்கள். இந்த அமைப்பை பார்க்கும் பொழுது இந்த krodhi வருடத்தில் யாரெல்லாம் நியாயத்திற்கு தர்மத்திற்கு புறம்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனைகள் உறுதி என்பதை தெள்ளத் தெளிவாக காட்டுகிறது. ராஜாவான செவ்வாயும் மந்திரியான சனீஸ்வர பகவானும் ஜென்ம லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் ஒன்றாக இணைந்திருப்பது எங்கோ ஒரு இடத்தில் ஒரு சில பிரம்மாண்டங்களை காட்டுகிறது. இந்த வருடம் ரியல் எஸ்டேட் என்ற பூமி சம்பந்தப்பட்ட தொழில் மிகச் சிறப்பாக காட்டுகிறது. காவல்துறை, இராணுவத்துறை, தீயணைப்புத்துறை இது போன்ற சீருடை பணியாளர்களுடைய தொழில்கள் அவர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக அரசாங்கத்தால் தரப்பட்டு அல்லது வேலைப்பளுவினுடைய தாக்கம் தாங்க முடியாமல் இவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரை நடக்காத ஒரு விஷயம் இது. யோசிக்க இது யோ இது வரைக்கும் நம்மளாம் யோசிச்சிருக்கவே மாட்டோம். நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா காவல்துறைக்கு சங்கம் இல்லை, சங்கம் இல்லை. இந்த krodhi வருடத்தில் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை செய்யலாம் அல்லது அரசாங்கத்தை எதிர்க்கக்கூட முடிவு செய்யலாம். அது போன்ற நிலைகளைத்தான் காட்டுகிறது. நிறைய திருட்டு பயம் காட்டுது. அது ரொம்ப அது ஒன்று தான் வேதனையாக இருக்குது. பசி, பட்டினி, அதாவது பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் வலிமையாக காட்டுது. கனரக வாகனங்கள், வாகனங்களுடைய தொழிலே நல்லா காட்டுது, கனரக வாகனங்கள் காட்டுது. மெஷினரிஸ் தொழில் மொத்தமாக நல்லா காட்டுது. ஆனால் விவசாய தொழில் எங்கேயோ பாதிக்கப்படுகிறது. எத்தனை விதமான கார்கள் வந்தாலும், எத்தனை விதமான வாகனங்கள் வந்தாலும், எத்தனை விதமான கட்டிடங்கள் உருவானாலும், இருக்கிற நிலத்தையெல்லாம் பிரித்து ரியல் எஸ்டேட் போட்டு விற்றாலும் சிந்திச்சு பாருங்க, விவசாயி சேத்துல கால் வைக்கலைன்னா மனிதர்கள் நாம் சோத்தில் கால் வைப்பது அரிது. அந்த விஷயம் இந்த குரோதியில், குரோதின்னு என்ன அர்த்தம்? பகை, குரோதம் பிடித்தவன் சொல்லுவாங்க. இவனுக்கு சரியான குரோதம் பிடிச்சவன், சரியான கோபக்காரன், சரியான அலும்பி அப்படிம்பாங்க இல்லையா? ஏதாவது ஒரு வகையில் krodhi தவறு செய்யும். இந்த வருடத்தில் தவறுகள் எங்கு நடக்கிறது என்று பார்க்கும் பொழுது காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி மீன ராசி, அது வந்து நீர் ராசி, கடல் ராசியில் சுக்கிரன், நீர் கிரகமான சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார், கூட புதன் இருக்கார், கூட ராகு சேர்ந்திருக்கிறதுனால கடல் சார்ந்த பாதிப்புகள் இந்த வருஷம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை காட்டுகிறது. நிச்சயமாக கடல் கொந்தளிப்பு, சுனாமி என்ற வார்த்தையை நாம் சொல்ல வேண்டாங்க, அது ரொம்ப பா கஷ்டமான வார்த்தை. அதற்கு இணையான பாதிப்புகள் நமக்கு தமிழகத்திற்கு ஒருபுறம் வங்காள விரிகுடா ஒருபுறம், மறுபுறம் அரபிக்கடல் வந்து கேரளாவுக்கு போயிடுச்சு, தப்பிச்சிட்டோம். ஏன்னா அது ரொம்ப பாதிப்புக்கு இருக்குது, அது பாதிக்குது. இந்திய பெருங்கடல் இருக்குது இல்லைங்களா? கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் மிக மிக கவனமாக இந்த வருடத்தை கழிக்க வேண்டும். இந்த வார்த்தையில் ஆயிரம் விஷயம் இருக்குது. நான் ஏதாவது காவி துண்டை போட்டு பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் ஏதாவது தமாசுக்கு இது எடுத்துட வேண்டாங்க. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், உங்களுடைய ஆன்மீக பயணங்கள் அனைத்தும் சரியாக வைத்துக்கொள்வது நல்லது. சென்ற முறை சுனாமி அடித்த பொழுது எங்கே பாதிக்கப்பட்டுச்சுன்னு உலகம் அறிஞ்சது, யாரும் மறந்துட முடியாது.
தீவு நகரமான ராமேஸ்வரத்தை பாதிக்கவில்லை. கடலுக்கு ஒரு கடல் தரைமட்டத்திலிருந்து பள்ளத்தில் இருந்த திருச்செந்தூரை பாதிக்கலை, கன்னியாகுமரியை பாதிக்கலை. சிந்திச்சு பாருங்கள் நண்பர்களே, சென்னை நண்பர்களே, மிக முக்கியமாக ஏன் எப்பொழுதாவதும் எப்பொழுதென்றாலும் சென்னையை மட்டும் இந்த இயற்கை சீற்றங்கள் தாக்குவதற்கான காரணம் என்ன? நிறைய மாவட்டங்கள் இருக்குது தமிழ்நாட்டில், ஏன் சென்னையை மட்டும் தாக்குது? சென்னையில் வசிப்பவர்களுடைய சிந்தனைகள், எண்ணங்கள், செயல்கள் அத்தனையும் தர்மத்திற்கு விரோதமானவாக தெரிகிறது. எதை பற்றி கவலைப்பட வேண்டாம், யாரு மேலேயா இதை ஏறி நம்ம நினைக்கிறத பிடுங்கிடணும். சென்னையை நோக்கி வரக்கூடிய மகரிஷி மந்திராச்சலமாக இருந்தாலும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறக்காக வர்றதான். அப்போ ஜெயிக்கணும்னு சிந்தனை இருக்கிறவங்க நியாயத்துக்கு முரண்பாடாக போகிற நிறையா பேர் இருக்கிறதுனால தான் இங்கே அடிக்கடி சென்னை பாதிக்கப்படுகிறது. சினிமா ஃபீல்டு, முக்கியமான அரசியல்வாதிகள், முக்கியமான தொழிலதிபர்கள் எல்லாமே வந்து இங்கே தான் ட்ரெண்ட். அதனால தான் அடிக்கடி சென்னை பாதிக்கப்படுகிறது. இந்த வருடமும் சென்னை உள்பட கடற்கரை நகரங்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதற்கு முன்னேற்பாடாக தமிழக அரசாங்கம் பாதுகாப்புக்கான ஏற்பாடுகளை செய்து கொள்வது நல்லது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பெரிய அளவில் முரண்பாடு வரும், நிச்சயமாக வரும். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முரண்பாடு வரும். புது புது கட்சிக்கு வரலாம், அது சகசம், அது எல்லா வருஷம் தானே வருது. ஆனால் ஏதோ ஒரு மிகப்பெரிய பழம்பெரும் முக்கியமான கட்சி ஒன்று ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. லஞ்சம், லாவண்யம் இது சார்ந்த நிலைகளில் அரசியல்வாதிகள் முதல் அதிகாரிகள் வரை நிறைய பேர் பாதிக்கப்படுகிறார்கள், சிறை செல்கிறார்கள். பாதிக்கப்படுகிறார்கள் அல்ல, சிறை செல்கிறார்கள். கடந்த இருபத்தி ஐந்து நூற்றாண்டுகளில் அதிகமாக சிறை சென்றவர்கள் எந்த வருடம் அப்படின்னா krodhi வருடம்தான். ஏன்னா ராஜா செவ்வாய் எதற்கும் துணிந்து செயல்படுவார், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். மந்திரி யாருன்னு கேட்டிங்கன்னா நீதிபதி. அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. ரெண்டு பேரும் ராசாவாகவும் மந்திரியாகவும் வர்றதே அரிது. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்க. அது காலப்புருஷனுடைய காமம் ராசி அங்கே இருக்காங்க. அதனால் இயற்கை சீற்றங்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் காட்டுது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எல்லா பொருளாதார நெருக்கடி பலமாக காட்டுது. பெரிய பெரிய ஃபைனான்ஸுக்கு அந்த நிதி நிறுவனங்கள் இருக்கு இல்லைங்களா, முக்கியமான நிதி நிறுவனங்கள், பெரிய நிதி நிறுவனங்கள், தயவு செஞ்சு யாராவது பணம் போட்டிருந்தீங்கன்னா பெரிய பெரிய நிதி நிறுவனங்களை மொத்தமாக போட்டிருந்தீங்கன்னா சேஃப்டி ஆகிக்குங்க. மறைமுகமாக சொல்கிறேன். பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள் திவாலாவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது.
இதுக்கு போன வருஷம் பல வருடங்களாக மத்திய அரசாங்கம் கருப்பு பணத்தை வெளிக்கொண்டு வருவேன் வெளிக்கொண்டு வருவேன்னு சொன்னாங்க. இந்த வருடம் அதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வருடம் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மத்திய அரசாங்கமே இதுவரை இல்லாத நிலையில் இந்த krodhi வருடத்தில் பணிகள் செயல்கள் எல்லாம் ஒரு மிக சிறப்பாக இருக்கும். அப்போ பொருளாதார நெருக்கடியை சரி சரி செய்வதற்காக அரசாங்கங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் தவறு செய்தவர்களுக்கான பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அடுத்தபடியாக இது வரைக்கும் இந்த திருமணம் இல்லாமல் நீண்ட நாட்களாக பாருங்கள், இருபத்தி ஐந்து வயதை கடந்து முப்பத்தி ஐந்து வயது வரை இந்த திருமணமாகலை, இந்த வருஷம் ஆயிருமா அடுத்த வருஷம் ஆயிருமான்னு அலமோதிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு திருமணம் நிகழக்கூடிய வாய்ப்பு இறையருள் மிகப்பெரிய நிலையில் காட்டுது. அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. நிஜமாவே இந்த ஒரு செய்தியை கேட்டால் திரும்ப திரும்ப பார்க்க வேண்டிய, நிஜமாக தான் சொல்கிறாரா மந்தராச்சலம் ஐயா, அவர் சொன்னால் நடக்குமேப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு முறைக்கு பல முறை இந்த இடத்த செக் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழலான நிலை தான். காரணம், லக்னத்திற்கு ஏழுக்குடைய சுக்கிரன் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் குருவனுடைய ராசியில் உச்சத்தில் இருப்பதனால் பல வருடங்களாக திருமணம் தள்ளி தள்ளி போய் கொண்டிருந்த நண்பர்களுக்கு, ஆண்கள் என்றாலும் சரி பெண்கள் என்றாலும் சரி, திருமணம் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப அற்புதமான விஷயம். இதுவரைக்கும் காதலிக்காத நபர்கள் இந்த வருடம் காதலிப்பார்கள். அது வயது ஐம்பத்தைந்தாக இருந்தாலும் சரி பதினைந்தாக இருந்தாலும் சரி, காதல் திருமணங்கள் நிறையா நடக்கும். மனிதர்களிடம் காதல் மேலோங்கும், அன்பு மேலோங்கும். அன்பு மேலோங்குனா தப்பு இல்லை, ஆனால் இந்த வருடம் அது காதலாக மாறும். காதல் திருமணங்கள் நிறையா நிகழும். தொழில் சார்ந்த நிலையை பார்க்கும் பொழுது நாம் ஃபஸ்ட்லேயே பேசணும், இந்த அரசாங்கம் சார்ந்த நிலையில் தவறு செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. தயவு செஞ்சு யாரும் லஞ்ச லஞ்சத்துக்கெல்லாம் கை நீட்டிடாதீங்க. krodhi வருடம் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய குரோதத்தை தீர்த்துரும். அதுதான் krodhi. தவறு செய்பவர்களுக்கு குரோதத்தை தீர்க்கும் krodhi. அதனால் நீங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவே நடந்துங்க. தொழில் ஒன்றும் பெரிய குற்ற குறைகள், பெரிய அளவில் குறைகள் சொல்ல முடியாது. என்னென்னா மழை அதிகமாக பெய்யும், சித்திரையிலேருந்தே பெய்யும். சோபுகிறது ஏமாற்றி போடுச்சு, krodhi வருடம் பெய்யும். ஆனால் பெய்யும்னா சந்தோஷமாக இருந்துடாதீங்க, விவசாயத்தில் கெடுக்கிற மாதிரி பேஞ்சிரும். அதுதான் பயம்.
அறுவடை காலத்தில் பேஞ்சா எப்படி இருக்கும்? இந்த வருஷத்தில் தக்காளி இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றது கொஞ்ச நாள் ரொம்ப வேதனைப்பட்டோம். அதுக்கு முன்னால் வெங்காயம் விலையை ரொம்ப விலையாக விற்றுச்சு, ரொம்ப யோசனை பண்ணோம். அதுபோல் இந்த வருடம் உணவுப் பொருள்கள், முக்கியமாக காய்கறிகள், அழுகி போகின்ற பொருள்களுடைய நிலை பெரிய அளவில் மக்களுக்கு ஒரு தாக்கத்தை தரும். விலை கிருன்னு தான் இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்போது இந்த சிலிண்டர் மாதிரி பொருள்கள் விலை குறைவதற்கு வாய்ப்புகளை காட்டுகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு குரு பகவான் சுக்கிரனுடைய ராசிகளுக்கு செல்வதால் நாம் அடிப்படையிலே என்ன சொன்னோம்? இதுவரை திருமணம் தடங்கலானவர்களுக்கு திருமணம் நிகழும்னோம். அப்போ திருமணம் நிறைய நடந்ததுன்னு என்னாகும்? தங்கம் விலை ஏறும். இந்த வருடத்தில் பெருசாக ஏறலைங்க, பெரிய லெவலில் ஏறலை, தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் ஏறிச்சு ஏறிச்சு கண்ணுக்கு தெரியாமல் ஏறிச்சு. ஆனால் krodhi வருடத்தில் சுபகா சுப நிகழ்வுகள் நிறையா, அதுவும் மங்களகரமான திருமணங்கள் நிறையா நடக்கும் அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அதனால் நிறைய பேர் தங்கம் எடுக்க போவாங்க. அதனால் தங்கம் விலை தாறுமாறாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் கண்ணுக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது. தயவு செய்து தங்கத்தில் முதலீடு செய்பவர்களாக இருந்தால் நீங்கள் ஆரம்பத்திலேயே செய்து விடலாம். உங்கள் குழந்தைகள் முப்பத்தி ஐந்து வயது நெருங்கி திருமணம் ஆகவில்லையே என்ற குறை இந்த வருடத்தில் தீர்வாகும். தொழிலில் பெரிய மாற்றங்களை சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மீடியமாக தான் காட்டுது. விவசாய தொழில் மட்டும் கொஞ்சம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஒரு சில சின்ன சின்ன பாதிப்புகளை காட்டுது. இந்த சூழ்நிலையில் இந்த krodhi வருடத்தினுடைய பிறப்பு சனிக்கிழமை பிறக்கிறது. நீங்கள் நினைக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை தான் சித்திரை ஒன்று அப்படின்னு. அதான் நம்ம முதலே முடிவு பண்ணிட்டோங்களே. சூரியன் எப்பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தை தொடுகிறாரோ, மேச ராசிக்குள் செல்கிறாரோ அப்பொழுதுதான் சித்திரை ஒன்றாம் தேதி, அதுதான் வருடத்தினுடைய பிறப்பு. அப்போ இந்த வருஷம் பங்குனி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒம்பது மணி நாலு நிமிஷத்துக்கு போகிறதுனால சனிக்கிழமை, சனிக்கிழமையில் பிறக்கிறது. கிழமைநாதன் சனி மந்திரியாக இருக்கிறார், லக்னாதிபதி செவ்வாய் ராஷாவாக இருக்கிறார். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அதான் பெரிய விஷயம். இந்த சனீஸ்வர பகவானுடைய குற்றங்களை நீங்கள் சரி செய்து கொள்ள ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஏதாவது ஜீவசமாதிகளுக்கு சென்று வழிபாடு வைத்து கொண்டால், தியானம் வைத்து கொண்டால் இந்த குற்றம் உங்களை நிச்சயமாக நிவர்த்தி அடைய செய்யும். சனீஸ்வர பகவானுடைய குற்றங்களை ஜீவசமாதிகள் மட்டுமே தெளிவாக்கும். அதுலேயும் சனீஸ்வர பகவான் இப்போ இருக்கிறது ஜீவசமாதிகளுடைய ராசி தான். கும்ப கும்பம் அடைத்து வைக்கப்பட்ட காற்று ஜீவசமாதிகளுடைய ராசி தான். அதனால் ஜீவசமாதிகளுடைய தொடர்பு கிழமைக்குரிய சனீஸ்வர பகவானுடைய குற்றங்களை போக்கும். அடுத்தபடியாக சஷ்டி திதியில் பிற பிறந்திருக்கிறது krodhi வருடம். இந்த சஷ்டி திதி அப்படின்னாலே மேசமும் சிம்மமும் சூன்யமாகும். சூன்யாதிபதியான சூரியன் இன்னொரு சூன்ய ராசியில், அரசாங்க நிலையில், அரசியல்வாதிகள் நிலையில், தலைமை பதவிகளில் இருப்பவர்களுக்கு கண்டாதி தோஷங்கள் தெல்ல தெளிவாக காட்டுகிறது. முக்கியமான நபர்களுக்கு கண்டங்கள் தோஷங்கள் காட்டுகிறது. அரசியல்வாதிகள், பதவிகளில் இருப்பவர்கள். முருகனுடைய வழிபாடு வைத்து கொண்டால் குடும்ப தலைமை முதல் தொழில் தலைமை வரை ஹெட் அப்படிங்கிற நபர்களை பாதிக்காமல் இருக்கணும்னா முருகனுடைய வழிபாடு நன்மையை செய்யும். அடுத்தபடியாக நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் இருக்கும் இல்லைங்களா? இங்கே வந்து மிதுனத்தில் விழுந்திருக்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம் புதனுடைய ராசியில். அதனால் இந்த கம்ப்யூட்டர் துறை, ஆன்லைன் துறை உலக வரலாற்றில் எப்பொழுது இந்த கம்ப்யூட்டர் மயம் உருவாச்சோ அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் இல்லாத ஒரு வினோதம், ஒரு திருட்டு ஆன்லைனில் இந்த krodhi வருடத்தில் தெளிவாக தெரியுது. ஆன்லைன் சார்ந்த பாதிப்பு, நிறைய குழப்பம், நிறைய திரு நிறையா திருட்டு மயமாக தான் இருக்கும், ஏமாற்றங்கள். இதற்கும் கார்த்திகேயனை வழிபடுவதால் ஏதோ ஓரளவுக்கு இதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். வழிபாட்டில் தியானங்கள் இருக்கிறவங்க அவங்கவுங்க முறைக்கு பண்ணிக்கலாம். நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தால் அதே லைனில் கிறிஸ்தவத்தை வணங்க, இஸ்லாமியராக இருந்தால் இஸ்லாமியத்தை வணங்குங்க. முதல்ல இந்த வருடம் தர்ம சிந்தனையில் இருந்துக்குங்க, அவ்வளோதான் ஓரளவுக்கு. முக்கியமாக அரிசி பருப்பு வாங்கி வச்சுக்கோங்க. எப்போ இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அப்போவோ ஓடி போய் ஒரு பத்து சிப்பம் அரிசியும் ஒரு பத்து கிலோ பத்து இருபது கிலோ பருப்பையும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா S three channel முதலாளிக்கு நீங்கள் நன்றி சொல்லிடுவீங்க. அதில் எல்லாம் எந்த சந்தேகம் கிடையாது, நிச்சயமாக. அப்போது எங்கேயோ ஒரு இடத்துல ஆன்லைன் சார்ந்த விஷயம் ஒட்டு மொத்தமாகவே ஒரு சில பிரச்சனைகளை காட்டுகிறது. இந்த வருடம் சோபனம் என்ற ஒரு நாமயோகத்தில் பிறந்திருக்கிறது. இந்த சோபன நாமயோகம் சார்ந்த குற்றங்களை கூட சரி செய்து கொள்வதற்கு பிரகஸ்பதி வணங்கினால் அந்த குற்றங்களும் நிவர்த்தியாகிவிடும். பஞ்சங்கங்களில் கரணம் என்ற நிலையை பார்க்கும்போது கௌளவம் என்ற கரணத்தில் பிறந்திருக்கிறார் இந்த krodhi வருடம். கௌளவத்தில் பிறந்திருப்பதால் யாரெல்லாம் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்கிறார்களோ அவர்களுக்கு தொழில் நன்றாக இருக்கும், ஜீவனம் நன்றாக இருக்கும். பஞ்சங்கங்கள் நிலையில் இந்த krodhi வருடம் மகர சங்கராந்தி, இது மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. கிராமங்களில் இன்றைக்கும் எப்பா மகர சங்கராந்தி எது மேலே வருதப்பாம்பாங்க. பாலவ கரணத்தில் பிறந்திருக்கிறதுனால புலி மேலே வருகிறது மகர சங்கராந்தி. அதனால் நண்பர்களே, புலி வாகன தெய்வங்களை வணங்குவதால் மகர சங்கராந்தியினுடைய குற்றங்கள் குறையும். இப்போ நம்ம பேசிட்டு வர்ற சப்ஜெக்ட் எல்லாமே வந்து நீங்கள் யோசிக்கலாம், சனிக்கிழமையில் இருக்கக்கூடிய குற்றம் ஜீவசமாதிகளுக்கு சென்றால் அப்படின்னா நிச்சயமாக குறையும். தலைவலித்தா மாத்திரை போடுறோம், தைலம் போடுறோம், கடைசிக்கு வெங்காயத்தையாவது தட்டி கண்ணில் வைக்கிறோம், அந்த தண்ணியெல்லாம் வெளியே வந்துட்டால் நல்லாயிரணும். அது மாதிரி இந்த krodhi வருடத்தில் இருக்கக்கூடிய இந்த தாக்கங்கள் குறைவதற்கு நண்பர்களே, இது சார்ந்த வழிபாடுகள், இது சார்ந்த தான தர்மங்கள், இது சார்ந்த தனிச்சிறப்புகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த krodhi வருடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றங்களை நீங்கள் கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். ஆகவே krodhi என்றாலே விரோதம் என்ற வார்த்தையை தாண்டி, அதனால் இந்த வருடத்தில் நன்மைகளை காட்டிலும் பிரச்சனைகள் அதிகமாக தெரிகிறது. நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்வதற்கு நீங்களே சரியாகி விடுவதுதான் நன்றி. krodhi வருடத்தில் உலகத்தில் இந்தியாவை தவிர மற்ற நாடுகளில் சிறு சிறு அளவில் போர் வரக்கூடிய வாய்ப்புகளும் இயற்கை சீற்றங்கள், இந்த பனிச்சறுக்கள், எரிமலை வெடிக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதலாக தான் காட்டுது உலகளவில். உலகளவிலையும் பொருளாதார நெருக்கடி மிகப்பெரிய வல்லரசு நாடுகளுக்கு கூட பொருளாதார நெருக்கடி, ஆன்லைன் பிஸ்னஸ், கம்ப்யூட்டர் துறை, ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் நிறைய குழப்பங்கள் பிரச்சனைகள் காட்டுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பக்கத்து நாடுகள் ஒரு சில நிலைகள் இந்தியாவுக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய விஷயம். இந்தியாவுடன் சண்டை சச்சரவுகளுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லை, அதெல்லாம் பெருசாக காட்டல. ஆனால் அரசியல்வாதிகளுக்குள்ள மட்டும் பெரிய சண்டை சச்சரவுகள் காட்டுகிறது, பெரிய குழப்பங்கள் காட்டுகிறது. சமீபத்தில் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் அறுதி பெரும்பான்மையான எம்பிக்களை வென்று மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பார் என்பதை கூறலாம் ஜோதிட ரீதியாக. மழை மற்றும் வெள்ளம் சார்ந்த இயற்கை சீற்றங்களால் ஒரு சில பாதிப்புகள் தெரிகிறது. பொருளாதார நெருக்கடியும் தெரிகிறது. டீசல், பெட்ரோல் போன்ற விலைகளில் பெரிய மாற்றங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. சும்மா சின்ன லெவலில் பெரிய மாற்றங்கள் எல்லாம் இல்லை. தங்கம் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக விலையேறுது. ரியல் எஸ்டேட் தொழில் பிரம்மாண்டமாக இருக்க போகுது. இந்த சூழ்நிலையில் இந்தியாவினுடைய நடைமுறை ஓரளவுக்கு சாதகமாக தான், பெரிய அளவில் பாதிப்பில்லை. கேரள மாநிலம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், எச்சரிக்கை. கேரள மாநிலத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த krodhi வருடம் அனைத்து மக்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உடல் நலம் மனநலம் கொடுத்து மகிழ்ச்சியாக வழிநடத்தட்டும் என்று எஸ் த்ரீ சேனல் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை கூறி krodhi வருடம் அனைவருக்கும் நல்லதொரு புகழை தரட்டும், செல்வ செல்வாக்கை தரட்டும், மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.